ரியாக்ட் பண்ணக்கூடாத எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க. கேள்விப்பட்டோன்னே என்னங்க பண்ணலாம் சார், எல்லாருக்கும் செத்தவனுக்குலாம் 10 லட்சம் கொடுக்கலாம் கொடு
அதுலேயும் இன்னைக்கு ஒருத்தர் நீங்கள் சொல்லி அந்த கதையும் சொல்லுங்கள்.
சொல்கிறேன். செத்தவங்களாம் 10 லட்சம் கொடுக்கலாம். வேறு என்ன பண்ணலாம் சார், நீங்களே ஸ்பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இன்னும்
அப்படியா? ஆ கிளம்புங்க. அங்கே போய் ஒரு ஆய்வு கூட்டம் போடுங்க. முண்டியம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அங்கே போய் ஒரு ஆய்வு கூட்டம். 2 மாதம் முன்னாடி தானே ஆய்வு பண்ணீங்க, சிரிக்க மாட்டான். இப்போ அங்கே ஆய்வு பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், வேறு ஏதாவது பண்ணுவேன் சார், இந்த விழுப்புரம் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிடலாம். இவர் என்ன கேட்கணும், விழுப்புரம் எஸ்பி எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணணும், மதுவிலக்கு அமல் பிரிவு இருக்கா இல்லையான்னு கேட்கணும்ல.
செங்கல்பட்டு.
இவர் விழுப்புரம் எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணலாம். அப்படியா பண்ணிடலாமா? ஆ ரைட் கொண்டாங்க. வேறு இல்லை இவர் போதும் சார், மற்றவங்களாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ரைட். இப்படி ஹேண்டில் பண்ணிவிட்டு டிஜிபி விட்டு நீங்கள் இதுக்கு பதில் அறிக்கை கொடுங்க அப்படின்னு அவர் உலகின் மிகச்சிறந்த அறிவாளி இல்லையா அவர் ஒரே நாளில் 2200 கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை